திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் கோரியும் கைது நடவடிக்கைக்கு எதிராகவும் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு விசாரணையின் போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தாலும் அவர் எம்எல்ஏ பொறுப்பில் உள்ளதால் அதிகாரமிக்க நபராக உள்ளார். எனவே வழக்கின் சாட்சியங்களை அழிக்க வாய்ப்பு உள்ளதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவித்தது. அதே சமயம் முன்னூத்தி இருபது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருப்பதாகவும் வேண்டுமென்றே இந்த வழக்கில் தாமதம் செய்ய வேண்டும் என்பதற்காக கடைசி நேரத்தில் பதில் மனுவை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கிறது என செந்தில் பாலாஜி தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்தை அடுத்து அமலாக்கத்துறை மன்னிப்பு கோரியது. இந்த வழக்கு மீதான விசாரணை கடந்த முறை வந்தபோது அமலாக்கத்துறை சார்பில் வழக்கை தள்ளி வைக்க கோரிக்கை வைத்தனர். அதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு எதிர்ப்பு தெரிவித்தது. எனினும் வழக்கை மே பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதிகள் அடுத்த முறை நிச்சயம் விசாரணை நடைபெறும் என உறுதியளித்தனர். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்ற கோடை விடுமுறைக்கு பின்னர் வழக்கை விசாரணை செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை கோரிக்கை விடுத்தது. ஆனால் அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை நாளைய தினம் தள்ளி வைத்து உத்தரவிட்டுள்ளது. மே பதினெட்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஏழாம் தேதி வரை உச்சநீதிமன்றத்தில் கோடை விடுமுறை என்பதால் நாளை தினம் நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் அதன் பிறகு சுமார் ஒரு மாதம் வரை செந்தில் பாலாஜி காத்திருக்க நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கடந்த மாதம் செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கு மற்றும் விசாரணை ரத்து வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு பதிலளிக்க கோரி உத்தரவிட்டது. அதோடு வழக்கை இன்று ஒத்திவைத்தது. செந்தில் பாலாஜி தொடர்ந்த ஜாமீன் மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை வேண்டுமென்றே வழக்கை தாமதப்படுத்துகிறது என்று செந்தில் பாலாஜி தரப்பு வாதிட்டது. இன்று வழக்கு விசாரணைக்கு வரும் நிலையில் இன்றுதான் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்ததால் செந்தில் பாலாஜி இப்படி குறிப்பிட்டார். இதில் இன்று அமலாக்கத்துறை தனது பதில் மனுவை தாக்கல் செய்தது. அமலாக்கத்துறை தாக்கல் செய்த பதில் மனுவில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை பதில் மனுவில் கூறியிருப்பதாவது, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகும் எம்எல்ஏ பொறுப்பில் உள்ளதால் இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக உள்ளார். வழக்கு தொடர்புடைய சாட்சியங்களை அழிக்க வாய்ப்புள்ளதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. விசாரணையின் போது செந்தில் பாலாஜி உரிய ஒத்துழைப்பை வழங்கவில்லை என்று கூறியது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி அவர் சுப்ரீம் கோர்ட்டிற்கு சென்று முறையிட்டார். அவர் அமைச்சர் பதவி ராஜினாமா செய்துவிட்ட நிலையில் அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அவரது ஜாமீன் மனு சில நாட்களுக்கு முன் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஓஹா தலைமையிலான அமர்வில் செந்தில் பாலாஜி மனு விசாரணை செய்யப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது.